தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் 2 ராஜாக்களின் புஸ்தகம் அதிகாரம் 3 வசனம் 17. நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, கர்த்தர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை மகிழ்கிறோம், ஆண்டவரே உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, இந்த ஜெப வேளையிலும் கூட சுவாமி, சூழ்நிலைகள் தோல்வியை போல காணலாம் ஆண்டவரே. சூழ்நிலைகளிலே ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் இருக்கலாம் ஆண்டவரே. ஆண்டவரே, சூழ்நிலைகளானது ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு தோல்வியை கொடுக்கக்கூடிய சூழ்நிலைக்குள்ளே இருக்கலாம் ஆண்டவரே. ஆனாலும் ஆண்டவரே, ஆனாலும் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய காரியங்களிலே நீர் வெற்றியை கொடுக்கிறதற்கு ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய சூழ்நிலையை மாற்றி அமைக்கிறதுக்கு நீர் போதுமான தேவனாய் இருக்கிறீங்க. உமக்கு ஸ்தோத்திரம். காற்றையும் காண மாட்டீங்க, மழையும் காண மாட்டீங்க, ஆனா உங்க பள்ளத்தாக்குகள் எல்லாம் தண்ணீரால் நிரப்பப்படும். நீங்களும் உங்கள் மிருக ஜீவன்கள் எல்லாம் குடிக்கிறதுக்கு ஏற்ற தண்ணீர் வரும் என்று சொல்லி உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே வாக்கு கொடுத்து அதை நீங்க செய்து முடித்தீங்க. அதற்காய் ஸ்தோத்திரம். இது உம்முடைய பார்வைக்கு அற்பமான காரியம். ஆம் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய காரியங்கள் அவர்களுக்கு மலையை போல் இருக்கலாம், அவர்களுக்கு பெரியதா இருக்கலாம், ஆனால் உம்முடைய பார்வைக்கு அற்பமான காரியம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்க உதவி செய்கிறது, உம்முடைய பிள்ளைகளுக்கு அற்புதம் செய்கிறது ஆண்டவரே உமக்கு அற்பமானது ஆண்டவரே. ஆண்டவரே, அந்த தேவன் இன்றைக்கு ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உமக்கு நன்றி. லாசருவை கல்லறையில வைத்த பொழுதும் ஆண்டவரே, ஆண்டவரே மரியாளுக்கும் மார்த்தாளுக்கும் அந்த ஊராருக்கும் நம்பிக்கை இல்லதான், ஆனாலும் என் தேவன் ஆண்டவரே உயிரோடு எழுப்பி கொடுத்தீங்க. அதே போல நம்பிக்கையற்ற சூழ்நிலையில இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் தாமே ஆண்டவரே, சூழ்நிலை சரியில்லாமல் இருக்கிற பிள்ளைகளுக்கு, சூழ்நிலை தோல்வியை போல இருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் இன்றைக்கு கொடுக்கிற அற்புதத்துக்காக ஸ்தோத்திரம். இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகள் அற்புதத்தை பெற்றுக் கொள்ளட்டும் ஆண்டவரே. வியாதியா இருந்தாலும் ஆண்டவரே, வியாபாரத்தின் ஆசீர்வாதமா இருந்தாலும், கடன் பிரச்சனைகள் மாற வேண்டுமா, எதுவா இருந்தாலும் ஆண்டவரே, ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் அற்புதத்தை செய்து மகிழச் செய்யுங்க. ஆம் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்ப்பத்தின் கனியை கொடுங்க ஆண்டவரே. திருமண தடைகள் நீங்கட்டும் இயேசுவின் நாமத்தினால நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.